tamilnadu முதலமைச்சருடைய 9 அறிவிப்பு அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கானது மட்டும்தான். அரசு ஊழியர், ஆசிரியர், பணியில் இருப்பவர்கள், ஓய்வு பெற்றவர்கள் அவர்களுக்கான அறிவிப்பை தவிர இதரர்களுக்கான அறிவிப்பு என்பது அல்ல. இதில் இருக்கிற பல கோரிக்கைகளும் நீண்ட காலமாக அந்த ஆசிரியர் சங்கங்கள், அரசு ஊழியர் சங்கங்கள் தொடர்ந்து வற்புறுத்தி வந்தது. இந்த ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது பட்ஜெட்டில் அறிவித்திருந்த சில அறிவிப்புகள், அது அறிவிப்பு இருந்தாலும் அது இந்த ஆண்டு நடைமுறைக்கு வராது என்கிற முறையில் ஒரு கடுமையான அதிருப்தியை ஆசிரியர் அரசு ஊழியர் மத்தியில் ஏற்படுத்தியிருந்தது. உதாரணத்துக்கு ஈட்டிய விடுப்பு சரண்டர் செய்து பணத்தை பெறுவது என்பது அடுத்த ஆண்டு 26ஆம் ஆண்டு ஏப்ரலிலிருந்து அமலுக்கு வரும் என்கிற முறையில் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். 26 ஏப்ரல் என்பது கிட்டத்தட்ட தேர்தல் நேரம் தான். அதை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட கேட்டுக்கொண்டது. அந்த அடிப்படையில் இப்போது அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்தே சரண்டர் விடுப்புக்கான பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்கிற முறையில் ஒரு மாறுதல் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. வரவேற்கத்தக்க ஒன்று. அதே மாதிரி பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை ஆசிரியர் அரசு ஊழியர் சங்கங்கள் தொடர்ந்து வற்புறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த பென்ஷன் திட்டத்தை செயல்படுத்துவது சம்பந்தமாக ஒரு குழுவை tamilnadu அரசாங்கம் அமைத்திருந்தது. அந்த குழுவினுடைய அறிக்கையும் அடுத்த ஆண்டு ஜனவரியில் சமர்ப்பிப்பது என்பதை போலத்தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. அடுத்த ஆண்டு ஜனவரியில் சமர்ப்பித்து அதுக்கப்புறம் அவங்க பரிசீலித்து அப்புறம் தேர்தல் அறிவிப்பு வந்துருச்சு, ஆகவே தேர்தல் முடிஞ்சு வச்சு பார்க்கலான்ற மாதிரி. ஆகவே இது ஒரு கண் துடைப்பு, இது இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடாது என்கிற நோக்கத்தோடு தான் tamilnadu அரசாங்கம் இப்படி ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள் என்கிற கடுமையான எதிர்ப்பு என்பது ஆசிரியர் அரசு ஊழியர் மத்தியில் வந்தது. இதையும் உரிய காலத்தில் முன்கூட்டியே இதை இந்த அறிக்கையை பெற்று அமுல்படுத்துவதற்கு முன்வர வேண்டும் என்கிற முறையில் நாம் வற்புறுத்தியிருந்தோம். இப்போது அது இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இறுதிக்குள் அந்த குழுவினுடைய அறிக்கையை பெற்று அந்த பரிந்துரைகளை நிறைவேற்றுவதற்கு அரசு முன்முயற்சி எடுக்கும் என்கிற முறையில் சொல்லியிருக்கிற அறிவிப்பு. அதே மாதிரி பெண்களுக்கான மகப்பேறு விடுப்பு காலம் ப்ரொஃபஷனல் பீரியடில் அது கணக்கில் கொள்ளாமல் இருந்தது என்பது இப்போது அதுவும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் என்று இந்த மாதிரியான பல முக்கியமான அறிவிப்புகள் என்பது இந்த 9 அறிவிப்புகள் இருக்குது. அதே மாதிரி திருமணத்திற்கான முன்பணம் 5 லட்சம் ரூபாய் வட்டி இல்லாமல் முன்பணமாக 5 லட்சம் ரூபாய் பெற்றுக்கொள்ளலாம் என்பதெல்லாம் நல்ல அறிவிப்பு. அந்த முறையில் தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்றிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு கூடிய பல்வேறு அரசு ஊழியர் ஆசிரியர் அமைப்புகளும் வரவேற்றிருக்கிறார்கள். ஆனால் இதில் விடுபட்ட, உதாரணத்துக்கு சத்துணவு ஊழியர்கள் ஓய்வு பெற்றவர்களுக்கு 2000 ரூபாய் என்னமோ தான் ஓய்வூதியமாக மாதம் வழங்கப்படுகிறது. அதில் எப்படி அவங்க வாழ முடியும்? இவ்வளோ காலமாக ஒரு 30 வருஷம் 35 வருஷம் சத்துணவு துறையில் பணியாளராக இருந்துட்டு ஓய்வு பெற்றதற்கு பிறகு வெறும் 2000 ரூபாயில அதெல்லாம் நியாயமே கிடையாது. அதெல்லாம் உயர்த்த வேண்டும் என்றது இருக்குது. அதே மாதிரி போக்குவரத்து தொழிலாளிகள், ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான பணப்பலன்கள் என்பது நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கிறது, அது நிறைவேற்றப்பட வேண்டும். அதே மாதிரி ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள் போன்ற பலருடைய கோரிக்கைகள் இன்னமும் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு இதை விட எல்லாவற்றையும் விட மேலாக தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான காலி பணியிடங்கள் என்பது இருக்கிறது. அரசு பள்ளிகளில், அரசு கல்லூரிகளில், அரசு அலுவலகங்களில் பல்லாயிரக்கணக்கான இடங்கள் காலி பணியிடங்களாக இருக்கிறது. குறிப்பாக கல்வித்துறையில் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பது என்பது மாணவர்களுடைய கல்வித்தரத்தை பாதிக்கும். முன்னேறிய மாநிலம் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சிக்கு குறிப்பாக ஆசிரியர் பணி நியமனம் என்பது அவசரமான ஒரு விஷயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது. ஆகவே பள்ளி, கல்லூரி இந்த மாதிரியான ஆசிரியர் காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்படணும். அதே மாதிரி நிறைய திட்டங்களை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் புதுசு புதுசாக அறிவிக்கிறாங்க. அந்த அரசாங்கம் அறிவிக்கக்கூடிய மக்கள் நல திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறவர்கள் அரசு ஊழியர்கள் தான். அதை மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூட நல்ல முறையிலே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அவர் ஆசிரியர் அரசு ஊழியருடைய பங்களிப்பு அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதையெல்லாம் அவர் விளக்கி பேசியிருக்கிறார். ஆகவே அத்தகைய சூழ்நிலையில் அரசு அலுவலகங்களில் காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்கள் நிரப்பப்படுவதும் அரசாங்கத்தினுடைய முடிவுகளையும் அரசனுடைய திட்டங்களையும் அரசு ஆணைகளையும் சிறப்பாக செயல்படுத்துவதற்கு அது ரொம்ப அவசியம். அந்த வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் காலி பணியிடங்களை நிரப்புவது சம்பந்தமாகவும் உடனடியாக ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று நான் வற்புறுத்துகிறேன்.